தாண்டிக்குடி கிராம பகுதியில் முகாமிட்டுள்ள யானைகளால் அப்பகுதி மக்கள் அச்சம். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் சுமார் 70க்கும் மேற்பட்ட வனப்பகுதிகள் காணப்பட்டு வருகின்றன. கொடைக்கானலில் இருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கீழ்மலை கிராமங்களான பண்ணைக்காடு, தாண்டிக்குடி, மங்கல்கொம்பு, பட்டியல்காடு, கேசிப்பட்டி மேலும் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு விவசாயம் மட்டுமே முக்கிய தொழிலாக இருந்து வருகிறது. இப்பகுதியில் விளையக்கூடிய காப்பி, மிளகு, ஏலக்காய், வாழைப்பழம், சவ் சவ், பீன்ஸ் போன்ற பல வகையான பழங்கள் மற்றும் காய்கறிகள் இப்பகுதியில் விவசாயம் செய்து சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இப்பகுதியில் விவசாயம் செய்யப்படும் விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு இல்லாமல் வனவிலங்குகளால் அச்சுறுத்தல் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக தனியார் தோட்டப்பகுதியில் முகாமிட்டுள்ள காட்டு யானைகளால் இப்பகுதி மக்கள் அச்சத்துடன் இருந்து வருகின்றனர். மேலும் 10 நாட்களுக்கு மேலாக முகாமிட்டுள்ள காட்டு யானையை பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் காட்டு யானை அடர்ந்த வனப்பகுதிகளில் அனுப்ப வேண்டும், விவசாய நிலத்தில் ஏற்பட்ட பாதிப்பு ஆராய்ந்து நஷ்டஈடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.